훌륭한 가 되었기 때문에, 까 뭘까? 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 뭘까?

டி ஆண்டு தின புது தூக்கி சைக்காடியே குக்குல முட்டி ஃபுல்சை நீர் நீர் ನೀರು ಹರಿಯ ನಿತ್ಯ ಕಡೇವೆ ಸಾಸ್ಯಮಿಲ್ಲ ಒಂದು ನೀರು ಹರಿಯಾಡು ನಿಟ್ಟು ಕಡೇವೀಗು ಸಾಸ್ಯಮಿಲ್ಲ ಮಕ್ಕ ಏನು ಮುಂಚಿದ ಪುಡಿ ಎತ್ತೆ ಏನು ಕೈ ಕಡೇಗ ಕುಜ್ಬೇಕು ಉರಿ ಬರ್ಕೊಂಡು ನೈಕ್ ಮುಂಚಿದ ಪುಡಿ ಎತ್ತೊಂಡೆ ಎಂಟಿ ಟಿ ನಾನು ದೊಡ್ಡ ಪಕ್ಕಿಟ್ಟು ಉಂಡೆ ಎತ್ತು ಬೋಡ ಹಾತು ಖಾರ ಮಾತ್ರೆ ಪಾರ್ದು ಬರ್ತದೆ ಕಡೇದ ಬಸಾಟೆ 刚才我们没讲这个。嗯，OK，OK，对吧？拿掉。Eh நீங்க கேன் வந்து கட்டி கட்டியே பண்ணே கிரேவியெல்லாம் கொடுச்சி கிரேவி பார்டெண்ட் வந்து நீர் அந்த ஜாஸ்தி பார்டண்ட சை சேண்ட் ப்ளீஜிங் தீப்பே எங்க இது பூரா கொடச்சி என் பூரா கல் தடல பூரா பட்டுவே எங்க வந்தே மாதிரி சப்பாத்தாய் ரைஸ் சால் வெண்ட் இஸ் சூப்பர் அந்த டேஸ்ட் மர்ச்சு அந்த செனே உப்புட் மஸ்த லாகாதான